ஐயோ, இது என்ன இது? தமிழ்நாடு இப்படி வெயில் பொழக்குது. இதுக்கு தான் நான் தமிழ்நாட்டுக்கே வரதில்ல. எங்க அம்மா எப்படிதான் இங்க குப்பை கொட்டுறாங்க தெரியல. போய் முதல்ல மம்மியை பார்க்கலாம். மம்மி, மம்மி, நீங்க என்ன பண்றீங்க? ரொம்ப வெயில் அடிக்குது.
என்ன காலையில இருந்து காக்கா கத்திக்கிட்டே இருக்குது? உறவு முறை உறவு முறது வராங்களான்னு தெரியலையே. சேர்த்து வேற சமைக்கணுமா? என்ன காக்கா வீட்டுக்குள்ளே சவுண்ட் கேக்குது? ஏய், நீ என்ன கத்துனியா?
ஆயா, நான் கத்தல ஐயா, வெளியே காக்கா கத்துச்சு ஐயா.
ஏன் சாமி காக்கா மாதிரிலாம் கத்துற?
எனக்கு காக்கா எல்லாம் சொல்லாதீங்க ஐயா.
அப்புறம் காக்கா மாதிரி கத்துனா காக்கான்னு சொல்லாம அப்புறம் மயில்னா சொல்லுவாங்க.
டுன் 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 டுன்
யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க ஐயா, யாரும் பார்த்து
டுன் டுன்.
போய் யாருன்னு பாரு. சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. காக்கா கத்தவும் வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க. ஒரு படி அரிசி சேர்த்து போடுங்க, உறவு முறை யாரோ வந்துட்டாங்களாட்டுக்கு.
எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான்.
ஆயா, நம்ம அப்ரி சித்தி வந்திருக்காங்க.
Hi baby.
நல்லா இருக்கீங்களா சித்தி?
ஹாய் மம்மி. நான் ஓ சூப்பரா இருக்கு.
வாடி தங்கம், எப்படி மயில வந்த?
இன்னைக்கு தான் மம்மி வந்தேன்.
விசா கிடைச்சிச்சா?
ஓ, கிடைச்சிச்சு மம்மி.
சேர் எடுத்து போடுங்கம்மா, என்ன செல்ல பேர்.
ஹாய் மம்மி, எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்லா இருக்க. நீ நல்லா இருக்கியா?
நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்க.
சாரிடி செல்லம், கொஞ்சம் அம்மா ஒர்க்ல பிஸியா இருந்தது, that's why.
எவ்வளவு பிஸியா இருந்தாலும் உங்க பொண்ணை மறந்துடுவீங்களா?
என்ன இங்க சத்தம் இவ்வளவு சத்தமா இருக்குது?
உட்காருங்க சித்தி, உட்காருங்க.
Hi Bhargavi, நல்லா இருக்கியா பார்கவி?
ஏய் அப்ரின், எப்படி இருக்கீங்க?
I am fine, doing good ரே.
ஆ, நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டு செல்லம்.
எப்படி டிராவல்லாம் எப்படி இருந்துச்சு?
It's nice to compare to and that city to this city is very different, but I don't want.
எனக்கு எதுவுமே கேட்கல.
ஏம்மா ஃபாரின்ல இருந்து வந்தவளே, கொஞ்சம் சத்தமா பேசுமா.
சவுண்டா பேச சொல்றாங்க மம்மி. மம்மி, என்ன பண்றீங்க நீங்க? உங்களுக்கு தான் ரெண்டு பேர் வேலைக்கு கூப்பிட்டுருக்குறோம்ல, நீங்க ஏன் சமைச்சிட்டு இருக்கீங்க?
எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம சமைக்கிற மாதிரி வருமா கண்ணு? நம்ம கைப்பக்குவம் எவளுக்குமே வரமாட்டேங்குது. நல்லபடியா சமைச்சு சாப்பிடணும்னா நம்ம செஞ்சாதான் கண்ணு ஆகும். வீட்டு வேலையை பார்க்க விட்டுட்டேன், சமையல்ல யாரையுமே நான் விடுறது இல்லை தங்கம். சரி வா, இன்னைக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து சமைக்கலாம்.
ம், சரி மம்மி.
ஏதாவது குடிக்கிறியா?
ஐயோ
ஏய், பைனாப்பிள் ஜூஸ் இருந்தா போடுறி.
ஓகே, கொஞ்சம்
சி, மாத்திரை சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கலான்னு விடுறீங்களா? வீடேகம் கத்தி கத்தி தள்ள.
போய் ரூம்ல போய் தூங்க வேண்டியதானே. ஏதோ உன் தூக்கத்தை நான் கெடுக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற.
ஆமா, வீடேகம் சேர்ந்து உட்கார்ந்து கத்துங்க, நல்லா தூக்கம்.
ஆமா, நீ எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்து படுப்ப.
ஏ ஆகாவளி என்ற சின்ன பொண்ணு வந்திருக்கிறா பாரு.
யாருமா புதுசா இருக்கு? புது வேலைக்காரியா?
ஆஹ் ஆஹ் வேலைக்காரியாட்டக்க வேலைக்காரியாட்டக்கம் தான் சாமி. நம்ம உன் தம்பி இருக்கானே பிறந்தவன், அவனை இழுத்துட்டு ஓடுனது இவதான். உம்
ஓ, அந்த ஓடுகால் இவதானா?
ஆமா, இவ்வளவு
ஏய், என்னடி, நல்லா இருக்கிறியா?
சி, கொஞ்சம் உட்காரன்னு தெரியுதல்ல, நான் தள்ளி உட்கார வேண்டியதுதானே.
அங்க போய் அங்கிட்ட உட்கார வேண்டியதானே, இங்கேயே வந்து உட்கார்ந்தா தானே உட்காருங்க.
ஏய், கீழே உட்காரு.
அடியே கொஞ்சம் அவளை விடுங்கடி, மாசமா இருக்கிறா.
ஓ மாசமா இருக்கா? தள்ளி உட்காருங்க.
மாசமா வேற யா உலகத்துல யாருமே மாசமா இல்ல, இவதான் மாசமா இருக்கா.
ஆமா, உன் தம்பி கல்யாணம் பண்ண உடனே ஃபாரினுக்கு போயிட்டாங்க. மாசத்துக்கு தான் குறைச்சல் இல்லை. எப்படி அந்த மாசம் ஆச்சுன்னு இன்னுமே தெரியல.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, என்னன்னு தெரியல.
சீ,
அதுக்குள்ள டிஎன்ஏ டெஸ்டுக்கு போயிட்டாங்க.
நான் கும்பிடுற கடவுளே உங்களுக்கெல்லாம் கூலி கொடுக்கண்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா.
உனக்கு கூலி கொடுத்தது யாருன்னு தெரியலையே.
ஏண்டி?
ஏம்மா சிக்கன் சாப்பிடுவியா?
Oh I like more chicken.
Okay அத்தை, நீங்க காய்கறிகளை வெட்டுங்க, நான் சிக்கன் ரெடி பண்றேன்.
ம் சரிம்மா, அவளுக்கு மட்டும் அளவா பண்ணுமா, நம்ம வெஜிடேரியன் தானே.
ஆ சரிங்க அத்தை.
ஒரு கர்ப்பிணி வீட்டுல இருக்க எனக்கு சேர்த்தி சாமான்னு சொல்ல மாட்டீங்களா?
கோயிலுக்கு சாமி கும்பிட வேணாமா சாமி?
அந்த கர்ப்பிணியவே மதிக்கிறது கிடையாது. இதுல அந்த இதை வேற சமைச்சு வேற உங்களுக்கு கொடுக்கணுமாக்கு.
உங்களுக்கு பசிக்குதா? இந்தாங்க பாப்பா கூட்டுங்க, குழந்தை கூட்டுங்க.
ஏய் சி,
ஐயா, குழந்தைக்கு கூட்ட சொன்னா ஏன் இடுப்புல போடுறீங்க?
நீ குழந்தை கூட்டுறதெல்லாம் போதும். அந்த ஏபிசிடி ஜூஸா?
ஏபிசிடியா?
ஆஹ் அந்த ஜூஸ் என்னமோ அரைச்சு, சோ அந்த ஜூஸ் அரைச்சு உங்க பாட்டி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்காங்களாமா, எடு காலையிலே சொன்னாங்க.
ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்க ஏபிசிடி.
நான் காலையில இருந்தே குடிக்கல.
ஃப்ரிட்ஜ்னா
ஏய்
இங்க பாருமா, ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாளுங்க.
யாரு?
சாப்பிடுறது கூட அவன் சொல்லிதான் செய்யணும் போல இருக்குது. ஜூஸ் போட்டு எடுத்து குடின்னு சொன்னது கூட முடியல இவளுகளுக்கு. இவளுகளை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றதுன்னு தெரியல.
அத்தை எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வேணா ஜூஸ் குடிச்சுக்கிறேன்.
ஏமா என் பொண்ணுக்கு குடுமா.
ம் இந்தம்மா.
thank you. எப்படி மம்மி இந்த ரெண்டு பேரை வச்சுட்டு?
பத்து நாளைக்கு இங்க தானே இருக்க போற, பாரு என்ன நடக்குதுன்ட்டு.
பாவமா பாவமா இருக்குது. காய்கறி எல்லாம் ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது, எடுத்து அரைச்சு குடிச்சுக்க.
குடிங்க சித்தி.
ஓகே ஓகே, இப்படிதான் போயிட்டு இருக்கு. எங்க அம்மா வேலை பார்க்க சொல்லி சாவடிச்சிட்டு இருக்கிறீங்களா எல்லாம் சேர்ந்துட்டு?
ஐயோ, உங்க அம்மாவெல்லாம் வேலை போட்டு சாகடிக்கல. இவ்வளவு நேரம் துணியெல்லாம் துவைச்சு போட்டு இப்பதான் நான் வந்தேன்.
ஒரு கர்ப்பிணி கிட்ட கூட வேலை வாங்காம இருக்க மாட்டீங்களா? குடும்பத்துக்கே இதுதானா? இந்த குடும்பத்துக்கு ஆக்கி அவிச்சு கொட்டத்தான் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தானா உங்க அண்ணன்? சி
கல்யாணம் பண்ணிட்டு எங்க வந்த?
நீ கல்யாணம் எங்க பண்ண?
கல்யாணம் பண்ணி ஓடி தானே வந்த.
இழுத்துட்டு தான் ஓடியாந்த.
கேளுங்கடி ரெண்டு தங்கங்களா, கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் தான் சொல்ற, அதுக்குள்ளேயும் மூணு மாசம் எப்படி குழந்தை வந்துச்சு? உடம்பு குஸ்தமா போய் சொல்றிய, வெக்கமா இல்லை உனக்கு? ஓ தரங்கெட்டு வந்ததால குழந்தைய தரங்கெட்டு வந்துருச்சா?
அத்தை இதையெல்லாம் கேட்டுட்டு கூட இப்படி மௌனமா உட்காந்துருக்கீங்களே.
எந்திரி இந்த சைடு. ஆமா, கல்யாணம் ஆகி எத்தனை மாசம் ஆகுது?
ஒன்றரை மாசம்.
வயிறு என்னமோ மூணு மாசம் கணக்கா இருக்குது. எவனுக்கு புள்ளைய தள்ளிட்டு வந்துட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற?
மூன்றரை. வார்த்தை அளந்து பேசுங்க, என்ன பேசுன்னு தெரியாம பேசாதீங்க.
நீ நான் பேசுறதெல்லாம் கரெக்டா தான் பேசுறேன். மூணு மாசம் குழந்தையா இருக்குது. இந்த வயிற்றுல இருக்க குழந்தை இனிஷியல் யாரு? ஏன் அண்ணனா இல்ல வேற எவனாச்சுமா?
சரியா கேட்டீங்க. இந்த கேள்வியெல்லாம் என்ன கேட்டிருந்தா இந்நேரம் நான் செத்திருப்பேன். சி,
முறையா கல்யாணம் பண்ணிட்டு வந்த பார்க்கவிக்கே இன்னும் குழந்தை வரல, உனக்கு எங்க எந்திரி குழந்தை வந்துச்சு?
நல்லா கேளுங்க.
நல்லா தான் கேக்குறேன், இன்னும் அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்குது.
சீ, அத்தை இதையெல்லாம் கேட்டு கூட நீங்க இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு மனசே இல்லையா?
மனசுன்னு இருந்தா உன்னை நான் வீட்டுக்குள்ளேயே சேர்த்திருக்க மாட்டேன் கண்ணு. இறக்க கோணத்தோட பிறந்ததுனாலதான் உன்னை வீட்டுக்குள்ள அலோ பண்ணிருக்கிறேன். சரி, இப்ப வீட்டுக்குள்ள கேட்கறவங்களுக்கே உன்னால பதில் சொல்ல முடியல, இன்னும் ஊர் உலகத்துல கேட்கறவங்களுக்குலாம் நீ எப்படி பதில் சொல்ல போறியோ? உம்
நான் உத்தமையா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் அந்த கடவுள் தண்டனை கொடுப்பாங்கிறது உண்மை. சீ.
வெட்டி நியாயம் பேச மட்டும் தெரியுது. போடி. அப்புறம் வேலையெல்லாம் எப்படி இருந்துச்சு? இல்ல இல்லாத நேரத்துல வீட்டுல என்னென்ன நடக்குது தெரியுமா?
நல்லா இருந்துச்சு பார்கவி.
ஏதோ
என்னதான் நீலாம் இங்க இருந்து என்னதான் பிரயோஜனம்? அவளை ஆட விட்டு நீ பாத்துட்டு இருக்கிற.
என்ன தாழ சொல்ற, காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக வேண்டியிருக்குது, சாயந்தரமா வீட்டுக்கு வர, வீட்டுல அவ சாம்ராஜ்யம் தான்.
அவ என்னடி படிச்சிருக்கா?
பத்தாவது தான் படிச்சிருக்கா. அந்த பத்தாவதையே பத்து வருஷமா படிச்சிட்டு இருந்திருக்கா.
ஓ, பத்தாம் கிளாஸ் படிச்சு இவளுக்கே இவ்வளோனா காலேஜ் முடிச்சு ஐடி கம்பெனில வேலை பார்க்குறேன் எனக்கு எவ்வளோ இருக்கும்? எனக்கே எங்க அம்மா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருபத்தஞ்சு வயசு ஆகட்டும்னு வெயிட் பண்றாங்க.
அதுக்காக தான் நாங்களே வெயிட் பண்ணிருக்கிறோம். பிள்ளைய கூட தள்ளி போட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமேன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்குள்ள அவ வாய் வயித்துல வாங்கிட்டா தெரியுமா?
ஓடுகாலியாட்டம் ஓடி வந்துட்டு இவளுக்கு வாயை பாருடி.
ம் நீங்க தான் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும். என்னோட வாரிசு தான் வரணும். அது உங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுல குழந்தையே வரணும்.
அம்மா நீங்க முடிவு சொல்லுங்க. பத்து நாள் நான் இங்கதான் இருக்க போறேன். நீங்க தான் எங்களுக்கு முடிவு சொல்லணும். அவளோட ஆட்டத்தை நாங்க அடக்காம நான் போக மாட்டேன்.
என்ன சாமியா ஆடுறா?
அத்தை
ஏதோ சின்ன பிள்ளை விளையாட்டு போக்குல இருக்கிறா, அவ எங்க ஆடுறா? நல்லா தானே இருக்கிறா.
அத்தை அப்படியே குழந்தை பிறந்தாலும் வெளியில யாருக்கும் குழந்தை பிறந்துக்குதுன்னு தெரியக்கூடாது.
சொல்லுமா.
இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்க குழந்தை பெற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க குழந்தை பிறந்ததே தெரியும்.
எப்படிம்மா உங்க மருமகளுக்கு இப்படியே சப்போர்ட் பண்றீங்க? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அவ அதுக்குள்ளேயே மூணு மாசம் முழுகாம இருக்கிறா.
நல்லா கேளுங்க.
அதுக்கு இதுக்கு என்ன சாமி சம்பந்தம்?
இவ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததே நீங்க என்கிட்ட சொல்லல மம்மி. நீங்க
நான் தான் உன்கிட்ட போன்ல பேசிக்கிட்டு தானே இருக்கிறேன். நடக்கிற விஷயம் எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ தான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இவளை இப்படி வைங்க அவளை அப்படி வைங்கன்னு சொல்ற. உன் பேச்ச நான் எங்கம்மா மீறுறேன்? உனக்குன்னு ஒரு நல்ல வரம் வரட்டும், கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சரி நீங்க தான்
அதுக்குன்னு வயிற்றுல வளர்றது நம்ம வாரிசு தானம்மா. அதை கலைச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுல்ல.
சரி எதுவோ இருந்துட்டு போகட்டும் மம்மி. சந்தோஷமா இருக்கீங்களா?
எனக்கு என்ன குறை சாமி, கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கிறேன். வீட்டுல ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாதானே வீடு சுத்தமா இருக்கும், வேலையும் அலுப்பு தெரியாம இருக்கும். அவளுகளும் வெளியே போய் சம்பாரிச்சுட்டு வராளுங்க வேலை வெட்டிக்கு போயிட்டு. ம் அதான் ஏதோ ஒரு ச வீட்டு வேலையை அவளுக்கு பார்த்தா சமையல் வேலையை நான் பாத்துக்கிறேன். சமையல் வேலை நான் செஞ்சாதான் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். அதுதான் கண்ணு, வேற என்ன. சரி, நீ தான் பத்து நாள் இங்க இருக்க போறீல, என்ன கூத்து நடக்குதுன்னு பாரு.
இங்க பாருங்க, உங்க அம்மா அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க ஏதாச்சும் ஒண்ணு. அதெல்லாம் கண்டுக்காம பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. அவ வேற வயிற்றுல சீக்கிரமா வாங்கிட்டு வந்துட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஆமாண்டி, நானும் இதுக்கு மேல அம்மாவை நம்பிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
ஆஹ் அதுதான்.
அதுக்காக நீயும் ஒருத்தனை இழுத்துட்டு வர போறியா?
நான்லாம்
அப்புறம் அம்மாவை நம்புனா எனக்கு புரியல. ஏன் சாமி அப்படியான உன்னை வளர்த்தேன்?
உங்க நீங்க இப்பவே போய் சின்ன மருமக சைடு சாஞ்சிட்டீங்க. என்னோட பார்க்கவே கண்டுக்கிறது கிடையாது. நாங்க முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்ச பார்க்கவே நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க, அவ்வளவுதான் கண்டுக்கிறீங்கன்னு நியூஸ் எனக்கு வந்துச்சு மம்மி.
உங்களுக்காக நாங்க எவ்வளவு இதா இருக்கிறோம் தெரியுமா? உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமேன்றதுக்காக நாங்க பேசாம இருக்கோம்.
அதுதான் அம்மாவை நம்பினா வேலைக்கு ஆகாது. கல்யாணத்தை பண்ணிட்டு நகை நட்டை நான் வாங்கிட்டு போனாதான் சரிப்பட்டு வரும்.
ஓ, அப்ப வீட்டுல இருக்கிறத பங்கு போட்டு போறதுக்கு தான் வந்திருக்கிற.
எனக்கு தெரியாம நீங்க வேற யாருக்கு மம்மி செய்ய போறீங்க?
அவங்க கேட்கறதுல என்னங்க தப்பு?
உனக்குன்னு இல்லாமையாடி எல்லாம் இருக்குது. உனக்கு கல்யாணத்துக்குன்னு சேவிங் பண்ணி தானே வச்சிருக்கிறேன். பங்கு போடுறதே தான் இவளுங்களுக்கு வேலை எப்ப பார்த்தாலும்.
ஆமா, ஒருவேளை பிறக்கிற பே வேற பிள்ளையோட பேர்ல பாசத்துல அதிகமா வந்து இந்த வீட்டையே எழுதி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுதான் யார் பண்ண முடியும்?
ஆஹ் அப்படி ஒன்றும் எழுதி வச்சிட மாட்டாங்க கண்ணுங்களா. யாராருக்கு என்னென்னவோ அதை தான் நான் எழுதி வைப்பேன்.
உம் எப்படி நம்புறது இதெல்லாம் சொல்லுங்க.
உம்
அதுதான் எனக்கு
பத்து நாளுக்குள்ள சீக்கிரமா கல்யாணத்தை பார்த்து கட்டி வைக்க சொல்லுங்க உங்க அம்மாவை.
அதை அவங்களே பார்த்து பண்ணி வைப்பாங்க.
ஏய், என்ன நீ வந்து என் பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குற? என் பிள்ளைக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். போய் வேலையை பாருங்கடி.
பத்து நாள் மேல இருந்து குதிப்பானா மாப்பிள்ள?
ஏய், உனக்கு ஒண்ணும் தெரியாது, சின்ன பொண்ணு போய் உட்காரு. சும்மா நீ எல்லாம் பேசக்கூடாது.
சின்ன பொண்ணானா?
ஏ வாடிட்டு மாசமாக துப்பு இல்ல, அதுல பத்து நாள கல்யாணம் பண்ணு இவங்களை ஏத்தி விட்டுருக்கீங்க.
என்ற பேத்திய என்னத்துக்கு நீ பேசுவ? ஏண்டி என்ற பேத்திய பேசுற? என்ற பேத்தி நீ ஒன்னா ஆயிருவியா?
ஆமா, இதான் சின்ன பொண்ணு, அவ சின்ன பொண்ணு, நானும் பேச மாட்டா.
இருந்தாலும் என் குடும்பம்னு எல்லாம் சமமா தான் உட்கார்ந்து பேசணும்.
ஏன் எங்க சித்தி ஏத்தி விடுறியா அத்தை? நீ வந்து
ஆஹ்
நான் எதுக்கு ஏற்றி விட போறேன் உங்க சித்திய?
நீதான் உக்காந்து ஏத்தி விட்டுக்கிறிய.
ஏய் உட்காருங்க ரெண்டு பேரும்.
உங்க சித்திக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன் தெரியுமா?
எங்க சித்திக்காக தான் நானும் பொறுமையா உக்காந்துட்டு இருக்கேன் இங்க.
உங்க சித்திக்காக தான் நாங்க இன்னும் பெற்றுக்காம இருக்கோம், தெரிஞ்சுக்கங்க.
அங்க எங்க பெத்துக்கிற முடியாது போல, அதனால இப்ப வந்து அவ கூட
அதேதான்
பாருங்க எப்படி எல்லாம் இப்படி என்னை வச்சு கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரியுதா?
மாசமா இருக்கா. இது கொடுமையா?
சின்ன பிள்ளை நீ எல்லாம் பேசக்கூடாது அந்த மாதிரி. நீ வளர்ற பிள்ளை, அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
உனக்காக நான் பேசாம இருந்தா என்னை போட்டு வாங்க வாங்க வாங்குறாங்க பாத்தியா?
சரிங்க மாமா.
வாங்குறாங்க உங்க நகை பத்து வருஷம்.
ம், சும்மா இல்லாத போலாதான் சொல்றது.
இல்லாத போலாத என்னடி அம்மா நாங்க சொல்லிட்டோம், இருக்கிறதானே சொல்லிட்டு இருக்கோம். உங்க சித்தி பண்ணது சரியா?
உன் வயித்துல கொஞ்சம் கருவு உண்டாக்கு கொஞ்சம், அப்பதான் நாங்களும் வரும்
ஆமா,
அதெல்லாம் ஆக வேண்டிய நேரத்துல ஆகும்.
சாப்பிடுவோம்.
எங்க ஆகுது?
இவளுக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டும்,
எங்க ஆகுதா?
என்ன பத்து வருஷம் ஆனாலும் கூட ஆகாது போல.
ஆகாது.
அதெல்லாம் ஆகும்.
ம்.
பாரு எவ்வளவு பேசுறாங்கன்னு பாத்துக்குங்க.
ஆகு டாக்டர் தான் ஆகணும்.
ஏதோ முறை தவறி ஒரு புள்ள வந்துருச்சாமா.
அது சின்ன சிறுசுங்க, அதுகளுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ கோவப்பட்டுக்காத பார்க்கவி.
சரி சரி வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா நான் பேசணும்.
வா பார்க்கவி, என்னன்னு சொல்லு, எனக்கு அப்பதான் புரியும்.
ம் வாங்க. உள்ளுக்கு நின்று எதுவுமே பேச முடியல. பாருமா, நான் என்ன சொன்னாலும் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் நான் சொல்லுவேன். அதை நீ நம்புறல?
நான் நம்புறேன்டி.
அத்தை தான் ஏதோ தெரியாதனமா இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவளோட வாரிசு இந்த குடும்பத்துல மூத்ததா பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம குடும்பத்துக்கே கெட்ட பேர் தான். அதனால நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். என்னன்னா, அத்தைகிட்ட சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்கன்னு மாசாணி அம்மன் கோயிலுக்கு ரெண்டு மருமகளும் அங்க பிரதட்சணை பண்றதா வேண்டிக்க சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
அதை அப்படியே கொண்டு போய் அவளை உருளை வச்சோன்னு வச்சுக்க, மூணு மாசம்தான் அபோஷன் ஆயிரும். அபோஷன் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நான் கன்சீவ் ஆயிருவேன். அப்ப என்னோட குழந்தை தான் மூத்த வாரிசா வந்து நம்ம குடும்பத்துக்கு அந்த அந்த கெட்ட பேர் போயிடும். என்ன சொல்றீங்க?
அடி என்னடி சொல்ற? குளம் கோயிலுன்ற குழந்தை அவளை உருளை விட்டு குழந்தைக்கு எதனா ஒண்ணு ஆகி அப்புறம் அவளுக்கு எதனா உயிருக்கு எதனா ஒண்ணு ஆகி கடவுள் நம்மளை தண்டிச்சிடா போறாருடி.
அதுதான் டாக்டர், நான் இருக்கேன்ல பக்கத்துல, நான் அவளை பாத்துக்கிறேன்.
குழந்தையோட சாபம் நம்மளை எதனா பண்ணிட போயிருதுடி.
அதுக்காக என்னோட உரிமையை நம்ம குடும்பத்தோட மானத்தை விட்டு கொடுக்க முடியுமா?
அதுவும் விட முடியாது பார்கவி.
ஆஹ் நம்ம குடும்பத்தோட மானம் தான் எல்லாத்துக்குமே முக்கியம், அதை புரிஞ்சுக்கங்க.
நீ தான் பார்கவி முதல்ல குழந்தை எடுத்துக்கணும், அவ அனுமதிக்கவே முடியாது.
அது அதுக்கு தான் சொல்றேன், முதல்ல நம்ம கோயிலுக்கு போலாம். அத்தையை நீங்க தான் ரெடி பண்ணணும். நான் கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க, புரியுதா?
நான் ரெடி பண்றேன் வா பார்கவி.
சரி வாங்க.
ஏய் இருடி, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தோணலடி. அது ஒரு சின்ன உசுருடி, அந்த உசுறு விளையாட்டுல நம்ம விளையாடக்கூடாதுன்னு எனக்கு தோணுதுடி.
நம்ம மானம் முக்கியமா இல்ல உசுர் முக்கியமா?
நீ சொல்றது ஒரு பக்கம் பார்த்தாலும் நியாயமா தான் இருக்கு.
இத்தனை வரைக்கும் அத்தை எவ்வளவு நாட்டாம மாதிரி இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பேருக்கு ஒரு கெட்ட பேர் வந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நாம சும்மா இருக்க முடியுமா?
எங்க அம்மாக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது பார்கவி.
அதுக்காக தான் நான் சொல்றேன், உங்களை தான் நான் மலை மாதிரி நம்பி இருக்கேன், என்னை கைவிட்டுறாதீங்க.
சரி வா பார்கவி, உனக்காக நான் பேசுறேன் வா.
நீங்க அத்தையை மட்டும் கோயிலுக்கு வர வச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வர்றது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், சரிங்களா?
சரி வா பார்கவி,
வாங்க. இங்க பாருங்க, நம்ம பேசுறது நமக்குள்ளேயே தான் இருக்கணும், வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்க போய் கோயிலுக்கு வர சம்மதிக்க வைங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன், ஓகேங்களா? பேசுனது எதுவும் அவங்களுக்கு தெரியக்கூடாது. நம்ம நான் சாதாரணமா கேட்குற மாதிரி இருக்கணும், சரிங்களா?
நான் பாத்துக்கிறேன் வா பார்கவி. அம்மா
வாமா, என்ன கூப்பிட்டு போய் பேசுனா?
அம்மா
என்ன தங்கம், என்ன ரொம்ப குழையிற?
அம்மா என்ன என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு போமா, மாசாணியம்மன் கோயிலுக்கு.
ஐயோ, என்ற பிள்ளைக்கு ஞான உதயம் மறந்துருச்சு. கோவிலுக்கு போகிறதுக்குன்னா எங்கேயுமே போக மாட்டேன். இன்னைக்கு என்ன அதிசயமா இருக்கு, கோயிலுக்கு போகணும் அங்க போகணுன்றியே. என்னடி ஃபாரின் போயிட்டு வந்திருக்கிற, வந்ததும் வராதுமா மாலு கூட்டு போக சொல்லி தியேட்டரு கூட்டு போக சொல்லுன்னு பார்த்தா கோயிலுக்கெல்லாம் போக சொல்றேன். என் புள்ள திருந்திட்டா அழகி.
அங் அங்க போய் வேண்டிக்கிட்டாதாம்மா எல்லாம் சரியாகும். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
என்ன தனியா கூட்டு போய் ஏதோ கோயிலுக்கு போலாம்னு சொல்லி பேசினாளா?
இல்லம்மா, எனக்கே தோணுச்சுமா.
ஆத்தா மாசாணியத்தா கண்ணை திறந்துட்டு என் பிள்ளைக்கு ஞான உதயம் வந்துருச்சு. சரி சாமி, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தானே, நாளைக்கே போயிடலாம்.
அத்தை,
சரி
ஏன் என்ன வேண்டுதல்?
நான் கூட ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். நானும் உங்க சின்ன மருமகளோ அங்க பிரதர்ஷனம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வேண்டியிருக்கேன்.
ஆஹ்
நாளைக்கு நாங்களும் வந்து இவங்களோட சேர்ந்து அதை நிறைவேற்றிக்கிறேன். ஏன்னா இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்குன்னு இவங்க தானே இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமல்ல.
இத்தனை நாளா இல்லாத வேண்டுதல் என்னம்மா இன்னைக்கு? அவ வேற மாசமா இருக்கிறா, மூணு மாசம் தான். இப்ப உருண்டோம்னா ஏதாவது ஆயிருமே.
அத்தை மூணு மாசமா ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பாத்துக்கிறேன் அத்தை, நான் தான் பக்கத்துல இருக்கேனே.
ஆஹ் ஏண்டி மாசாணியம்மன் கோயில் எவ்வளோ தூரம் சுத்தணும், அதை சுத்தி வர்றதுக்குள்ள தலையெல்லாம் அவ ஏற்கனவே வாமிட்டு வாமிட்டுன்னு எடுத்துக்கிட்டு இருக்கிறா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க அத்தை. அதுக்கு மருந்து நான் நான் டாக்டர் தான், உங்களுக்கு தெரியுமல்ல.
நீ பிசியோதெரபி டாக்டரு.
இருந்தாலும் அதை பார்க்க தெரியும்ல, அதெல்லாம் சொல்லி கொடுக்காமல நான் வந்திருப்பேன்.
சரி, என்னமோ சொல்றீங்க.
சரி, அம்மாவும் பிள்ளையும் பேசிக்கங்க. நான் போய் துணியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அவளையும் வேண்டுதலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம் சரிம்மா, மாசாணியம்மன் கோயிலுக்கு போறதுன்னு உறுதியாயிடுச்சு. அவ பாத்துக்குவா எல்லாத்தையும். ம் சொல்லு சாமி, என்ன கூப்பிட்டு போய் தனியா பேசுனா?
என்கிட்ட எதுவுமே பேசலம்மா.
ஆ
ஆஹ் எப்படி அண்ணன் நல்லா இருக்காங்களா பிடிச்சாங்களான்னு தான் மம்மி நான் கேட்டேன். அவ்வளவுதான், வேற எதுவுமே நான் பேசல.
ம் இல்லையே, இத்தனை நாளா கோயில் குளம்னு போறதுக்கெல்லாம் வரவே மாட்டேன். இன்னைக்கு என்னமோ அதிசயமா கோயிலுக்கு போலான்னு சொல்ற.
தோணுச்சுமா எனக்கு, அப்படியே போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனாலதான் நான் வந்து உங்ககிட்ட கேட்டேன்.
சரி, போறதுன்னு உறுதியாயிடுச்சு, போய்க்கலாம். என்ன சொல்ற? ம்
ம் சரி மம்மி.
பாட்டி பாட்டி பாட்டி, நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போறோமா பாட்டி?
என்னம்மா? ஆமடி தங்கம்,
நான் தான் பாட்டி முன்னாடி உக்காருவேன், காருக்கு முன்னாடி.
நீ காருக்கு முன்னாடி உட்காந்தா எப்படி போவோம்? மேலேயே ஏத்திட்டு போவாங்க.
கார் சீட்டுக்குது இல்ல உங்க பக்கத்துல சீட்டு.
ஆஹா, என்ற சீட்டு பக்கத்துல உட்காரணுமா?
ஆமாயா, அப்பதானே ரோட்ல போறவங்க எல்லாரையும் பார்த்துன்னு ஜாலியா குதிச்சு விளையாட முடியும்.
சரிம்மா, எங்க வேணாலும் உட்காரு, நம்ம காரு. சரியா? சரி போங்க, வாங்க, எடுத்து வச்சு சமைக்கலாம்.
நீ சாப்பிடலாமாயா?
ஐயோ அவிச்சு தாரேன், அப்புறம் சாப்பிடு. பொரியல் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
பச்சையா திங்க கூடாது செல்லம். இதெல்லாம் இப்பயே சாப்பிடக்கூடாது, சமைச்ச பின்னாடி தான் சாப்பிடணும். ஓகேவா?
சரிங்க சித்தி,
இல்லைன்னா உன்னோட ஹெல்த் வந்து ஸ்பாயில் ஆயிடும். ஓகே பாய்.
பாய் சித்தி.
உனக்கு சித்தி நல்லா சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
பாட்டி பாட்டி பாட்டி, அவங்க இல்ல குசு குசு குசுன்னு சித்தியும் பெரியத்தியும் அங்க போய் நின்று வித்துதோ பேசுறாங்க.
ஆ ம்
உங்களுக்கு தெரியாதா?
என்ன சாமி பேசுனாங்க?
அம்மாவோட இது அத்தை சின்ன அத்தையோட கர்ப்பத்தை கலைக்கிறேன், உருட்டுறேன், பெரட்டுறேன் அப்படியே ஏதோ சொல்றாங்க.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கோயிலுக்கு போறோம், ஆத்தா மேல பக்தியோட போனோம்னா நல்லதே நடக்கும். என்ற பொண்ணை பத்தி தெரியாதா? ஏதோ கூப்பிட்டு போய் பேசியிருக்கிறா, அதான் கோயிலுக்கு போலான்னு பிளான் பண்ணியிருக்கிறா. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம குடும்பத்துல யார் யாரு என்னென்ன எப்படி எப்படி மாறுவாங்கன்னு எனக்கு தெரியாமலையா இருக்கும். இத்தனை வருஷமா கொடுத்தன நடத்துறேன், இது கூட கத்துக்கலன்னா என்ன? போக போக பார்க்கலாம் யார் யாரு எப்படின்னு. சரியா? ஒட்டு கேட்கறதெல்லாம் தப்பு. ம் அப்படிலாம் பேசக்கூடாது. அப்படி பேசுறத ஒட்டு கேட்டாலும் இங்க வந்து சொல்லக்கூடாது.
நீங்க எங்க பாட்டி தானே ஆயா, வேற யாருக்கு நான் சொல்றது போய்.
சரியா? இருந்தாலும் வேண்டாம் தங்கம், இது தப்பான வேலைகள்லாம் செய்யக்கூடாது. சரியா? உனக்கு நான் உனக்கு நல்ல புத்திமதி தான் சொல்லி வளர்க்குறேன்.
சரிங்க ஆயா,
நல்ல குட் கேர்லா வளரணும். ம் சரி.
சரிங்க ஐயா, இதுமேல அப்படி நான் இருக்கிறேன்.